நீ Mathu Maathu கஞ்சா அபின் விபச்சாரம் சினிமாவிலிருந்து விடுபடு. நீ விடுபட்டால் இச்சமூகம் விடுபடும். உக்காந்து உக்காந்து போறாளே என் செல்ல தங்கம், ஊந்து நடந்து போறாளே என் செல்ல தங்கம். அவ வசந்தெழுந்தா ஒரு வயசு கூடிடும். உக்காந்து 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 போறாளே செல்ல தங்கம், அவ வசந்தெழுந்தா ஒரு வயசு கூடிடும். வேதனைப்பட்டேன் வேதனைப்பட்டேன் வெந்து வெந்து தான் போனேனே. என் செல்ல தங்கம் எப்ப எழுந்து நிப்பான்னு எண்ணி எண்ணி நான் நிக்கிறனே. என் சின்ன தங்கம் அவதான் செல்ல தங்கம், என் நல்ல தங்கம் அவதான் சுத்த தங்கம். உக்காந்து உக்காந்து போறாளே என் செல்ல தங்கம், அவ வசந்தெழுந்தா ஒரு வயசு கூடிடும். பத்து வயச தாண்டிட்டாலே என் செல்ல தங்கம், அவ பரிதவித்து நிற்கிறாளே கோயிலோரம். என் சின்ன தங்கம் அவதான் செல்ல தங்கம், என் நல்ல தங்கம் அவதான் சுத்த தங்கம். உக்காந்து உக்காந்து போறாளே என் செல்ல தங்கம், அவ ஒசந்தெழுந்தா ஒரு வயசு கூடிடும். ஊந்து நடந்து போறாளே என் செல்ல தங்கம், அவ ஒசந்தெழுந்தா ஒரு வயசு கூடிடும். குயில் கூவும் குரலோசை இருக்குது, அவ குரலில் மயங்கி சின்னது கணுக்குது. குயில் கூவும் குரலோசை இருக்குது, அவ குரலில் மயங்கி சின்னது கணுக்குது. என் சின்ன தங்கம் அவதான் செல்ல தங்கம், என் சின்ன தங்கம் அவதான் சுத்த தங்கம். உக்காந்து உக்காந்து போறாளே என் செல்ல தங்கம். ஆ ஆ ஆ உக்காந்து உக்காந்து போறாளே என் செல்ல தங்கம், அவ ஒசந்தெழுந்தா ஒரு வயசே கூடிடும். ஊந்து நடந்து போறாளே என் செல்ல தங்கம், அவ ஒசந்தெழுந்தா ஒரு வயசு கூடிடும்.